வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக ஆளுநர் மாளிகையில் நேற்று பாராட்டு விழா நடந்திருக்கு. யார் யாருக்கெல்லாம் பாராட்டு விழா? சமீபத்தில் மத்திய அரசாங்கம் பத்ம விருதுகள் அறிவிச்சாங்க பார்த்தீங்களா? அதில் தமிழகத்திலிருந்து பத்ம விருதுகள் வந்து யாரெல்லாம் வாங்குறாங்களோ, பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன், இந்த விருதுகள்லாம் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கவர்னர் சார்பாக பாராட்டு விழா வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுச்சுல, உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில சேனல், நியூஸ் சேனலுடைய ஜேர்னலிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாசிச பிஹேவியர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு சன் நியூஸருடைய குணசேகரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொந்தளிச்சு அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காரு. முக்கியமா பாஜகவினருடைய கருத்து என்ன தெரியுமா? விகடனோட நிப்பாட்டிடாதீங்க, அதுவும் விகடன்லயே வெப்சைட்டை மட்டும் தான் முடக்கிருக்கீங்க, வெப்சைட் மட்டும் இல்லாம எல்லா ஆப்லையும் சோசியல் மீடியாலையும் விகடனை முடக்கணும் அப்படின்னு பாஜக ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. விகடனோட நிப்பாட்டிடாதீங்க, தமிழக நியூஸ் சேனல் பக்கத்து வாங்க. உதாரணத்துக்கு Sun News, Puthiya Thalaimurai, Thanthi TV, News 7, News 18, இது மாதிரி இவங்க பக்கட்டும் வாங்க. பயங்கர ஓர வஞ்சனையாக செய்திகள் வெளியிடுறாங்க. இந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் நியூட்ரலான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிட்டு உள்ள திமுகவுக்கு ஆதரவான ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. தமிழகத்தில் நடக்கக்கூடிய எவ்வளவு இஷ்யூ இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ல இருந்து ஆரம்பிச்சு பல பிரச்சனைகள் வந்து தமிழகத்தில் நடக்குது. அதை பற்றியெல்லாம் டிபேட் ஷோ நடத்த மாட்டாங்க. ஏதாவது உட்கட்சி விவகாரம் குறித்து, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம், பாஜகவுடைய இன்டர்னல் பாலிடிக்ஸு, இல்லை கூட்டணி குறித்து, இது பற்றி தான் டிபேட் நடத்துவாங்க தமிழக மீடியாக்கள். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் இல்லை சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் பற்றி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் கேளுங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சமீபத்தில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு விபத்து செய்தி வந்து வெளிவந்துச்சு. எங்கன்னா சேலம் ஆத்தூர் பக்கத்து பார்த்தீங்கன்னா அரசு பேருந்து திடீரென பிரேக் பிடிக்காததால் தலைக்குப்பர கவிழ்ந்து விபத்து, 7 பேர் காயம் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் செய்திகள் இந்த நியூஸை வெளியிடுறாங்க. மறுபடியும் சொல்றேன், சேலம் ஆத்தூர் அருகே அரசு பேருந்துல திடீரென பிரேக் பிடிக்காததால் தலைக்குப்பர கவிழ்ந்து விபத்து அப்படின்னு பாலிமர் செய்திகள் நியூஸ் போடுறாங்க. ஆனா இதையே thanthi tv எப்படி தெரியுமா செய்தி போடுறாங்க? செல்போன் பேசியபடியே பேருந்தை இயக்கியதால் பேருந்து விபத்து, அதனால ஓட்டுநர் சஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போடுறாங்க. இதுல எதை நம்புறது? பாலிமர் என்ன சொல்றாங்கன்னா பிரேக் பிடிக்காததுனால ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. thanthi tv என்ன சொல்றாங்க? பிரச்சனை வந்து ஓட்டுநர் மேல, பஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஓட்டுநர் மேல செல்போன் பேசியபடியே இயக்குனதுனால தான் விபத்து அப்படின்னு thanthi tv சொல்றாங்க. அப்போ பார்த்தீங்களா, ஆக்சுவலா அந்த பேருந்து வந்து தலைக்குப்புற விழுந்துச்சுல, அதனுடைய வண்டி என்னால நோட் பண்ணி அதை செக் பண்ணி பார்க்கும்போது TN 30 N 0813 இதுதான் அந்த பஸ்ஸுடைய ரிஜிஸ்டர் நம்பரு. அதை செக் பண்ணி பார்த்தா FC இருக்குது பார்த்தீங்களா, FC அது எப்போவோ காலாவதி ஆயிடுச்சு அந்த பேருந்துக்கு. எப்போ? 27 ஜூலை மாதமே 2024, 27 ஜூலை 2024லேயே அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், அந்த பஸ்ஸுக்கான ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு காலாவதி ஆயிருச்சு. இதெல்லாம் தமிழக மீடியாக்கள் எடுத்து பேசி டிபேட் நடத்த மாட்டாங்க. கவர்மெண்ட்டை காப்பாற்ற தான் பார்க்குறாங்க. எப்படி thanthi tv சொன்னாங்களே, செல்போன் பேசியபடியே வாகனத்தை இயக்குனதுனால தான் விபத்தானுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுதான் சமாளிச்சிஃபிகேஷன், சமாளிக்கிற வேலை. பாலிமர் கரெக்டாக செய்தி போடுறாங்க, பிரேக் பிடிக்காதனால ஆக்சிடென்ட் போடுறாங்க. ஆனால் இங்கே thanthi tv பாருங்க. இதனால தான் சொல்கிறோம், விகடனோட நிப்பாட்டிடாதீங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்குது. மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணாத வரைக்கும் தமிழகத்தில் பாஜக ஸ்ட்ராங்காக வளர முடியாது. மீடியாக்களுடைய அந்த பாலிடிக்ஸு, மீடியாக்களுடைய அந்த ஜால்ரா போடுறது, இதெல்லாம் மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டணும். ஆக்ஷன் எடுங்க, அப்போ தான் bjp ஸ்ட்ராங்காக தமிழகத்தில் வளர முடியும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.